ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி Akhtar பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி ஜெயித்த பிறகு வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடந்த செமிஃபைனல் போட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாரமாக 68 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த வேர்ல்டு கப்பில் ரெண்டு செமிஃபைனலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாராக தான் வந்து போணுச்சு. ஏன்னா முதல் செமிஃபைனல் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான போட்டி வந்து ஒரு 10 ஓவர்லேயே போட்டி வந்து முடிஞ்சிருச்சு. அந்தளவுக்கு வந்து சுவாரஸ்யம் வந்து இல்லை, ஒரு விறுவிறுப்பே இல்லாமல் ரொம்ப மொக்கையாக வந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது செமிஃபைனலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து பெருசாக விறுவிறுப்பாக வந்து போகலை. ஏன்னா இந்தியா பேட்டிங் ஆடுறப்ப மழை குறுக்கிட்டுட்டு இருந்துச்சு. அதை தாண்டி 171 அடித்தாங்க. அடுத்த ஆடின இங்கிலாந்து வந்து ஆரம்பத்துலேருந்து வரிசையாக விக்கெட்டை வந்து விட்டுட்டாங்க. அப்போ வந்து இங்கிலாந்து வந்து டஃப் கொடுக்குற மாதிரியே வந்து தெரியலை. ரொம்ப சுமாராக தான் பார்த்தீங்கன்னா இந்த செமிஃபைனலும் வந்து போயிருக்கு. அட்லீஸ்ட் வந்து ஃபைனலாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பாக கடைசி ஓவர் வரைக்கும் இழுத்துட்டு போய் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரில்லை கொடுத்தா தான் ரசிகர்களுக்கு அது வந்து உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தும். இன்னொரு புறம் வந்து ரோஹித் தலைமையில் திரும்ப பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ இன்னும் ஒரே ஒரு போட்டி, அதில் ஜெயிச்சிட்டோம்னா கப்பு வந்து நமக்கு தான். அந்த மாதிரி சூழலில் வந்து Akhtar வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ரோஹித் மாதிரி ஒரு பிளேயரை பார்க்குறது ரொம்பவே கஷ்டம், என்னால் வந்து இதை வந்து நம்பவே முடியலை. ஏன்னா வந்து எந்த பிச்சாக இருந்தாலும் வந்து அடிக்கிறாரு, எப்படிப்பட்ட அணியாக இருந்தாலும் வந்து அடிக்கிறாரு. அவர் இந்திய அணியினுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே வந்து rohit sharma தான். ஏன்னா ஒரு டீம் வந்து ஆரம்பத்தில் அந்த முதல் 2-3 ஓவர்ஸ்லேயே வந்து ஒரு விக்கெட்டை விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பேட்டிங் டீமுக்கு வந்து பெரிய ப்ரெஷராக வந்து மாறும். பட் வந்து rohit sharma அந்த மாதிரி விக்கெட் விழுந்தால் கூட ஒரு சைடு வந்து அதிரடியாக ஆடி பவர் பிளேயில் நல்ல ரன்களை சேர்த்து கொடுத்துட்டு வந்து போயிடுறாரு. ஸோ அடுத்த ஒரு பேட்ஸ்மேன்கள் ரிலாக்ஸ்டாக வந்து ஆடுறாங்க. அப்போ வந்து பெரிய ப்ரெஷரை தான் மேலே போட்டுக்கிட்டு ரோஹித் வந்து ஸ்லோ பிச்சாக இருக்கட்டும் எந்த பிச்சாக இருந்தாலும் வந்து அடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேயரை பார்க்கறது ரொம்பவே கஷ்டம். அவர் எப்படி ஆடுறாரு அப்படிங்கிறத என்னால் நம்பவே முடியலை அப்படிங்கிற மாதிரி Akhtar வந்து பேசியிருக்காரு. நன்றி.